ஏமாற்றம். சிலர் தந்த அன்பிற்கும் சிலரால் கொடுக்கப்பட்ட அன்பிற்கும் கிடைக்கின்ற பரிசுதான் ஏமாற்றம். சிலர் தந்த அன்பிற்கும் சிலரால் கொடுக்கப்பட்ட அன்பிற்கும் கிடைக்கின்ற பரிசுதான் ஏமாற்றம். இவ்வுலகில் நேர்மையானவர்களுக்கு கிடைக்கின்ற சன்மானம்தான் ஏமாற்றம். இவ்வுலகில் நேர்மையானவர்களுக்கு கிடைக்கின்ற சன்மானம்தான் ஏமாற்றம். வாழ்க்கையின் அர்த்தம் புரியாதவனுக்கு கிடைப்பதும் ஏமாற்றம்தான். அதிக கோபத்தின் உச்சகட்டமும் ஏமாற்றம்தான். துரோகத்தின் எல்லை கதவும் ஏமாற்றம்தான். வாழ்க்கையின் அர்த்தம் புரியாதவனுக்கு கிடைப்பதும் ஏமாற்றம்தான். அதிக கோபத்தின் உச்சகட்டமும் ஏமாற்றம்தான். துரோகத்தின் எல்லை கதவும் ஏமாற்றம்தான். பாசம் கண்ணை மறைக்குமோ இல்லையோ, ஏமாற்றம் அனைத்தையும் மறக்கச் செய்யும். பாசம் கண்ணை மறைக்குமோ இல்லையோ, ஏமாற்றம் அனைத்தையும் மறக்கச் செய்யும். இப்படிக்கு கவியின் இளவரசி. நன்றி.